உனக்கு முன்னால் இருக்கிறது ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, உங்கள் அம்மா கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற போறியா, இல்லை எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுறியா? இது ரெண்டுத்தில் எது பெஸ்ட்டுன்னு உனக்கு தோணுதோ அதே நீ முடிவு எடுத்துக்கோ.
எனக்கு எல்லாரோட சந்தோஷமும் தாண்டா முக்கியம். நீ சமாளிச்சுக்க, நான் கிளம்புறேன்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். போயிட்டு வாடா.
சரிடா.
ஆ பாட்டி, இதில் மெனு ஓப்பன் பண்ணி ஃபைல் மேனேஜர்னு இருக்கு பாருங்க.
பேத்தி வந்து பாட்டிக்கு மொபைல் ஃபோன் எப்படி யூஸ் பண்றதுன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காளாம்.
அதை ஓப்பன் பண்ணி உள்ளே போனீங்கன்னா என்னோட
பாட்டிக்கு புரிஞ்சிருமா என்ன?
அனு,
இவளுக்கே ஒன்றும் தெரியாது, இவ சொல்லி கொடுக்குறாளாம்.
ப்ரொஃபைல்ஸ் இருக்கும்.
அனு,
அதை ஓப்பன் பண்ணீங்கன்னா இப்போ
சந்தோஷ் அப்பாடா அப்பா.
என்னங்க?
நான் கொஞ்சம் அவசரமா வெளியே போக வேண்டியிருக்கு.
என்ன வெளிய? என்னங்க அது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வர போறாங்க, இந்த நேரம் பார்த்து வெளியே போறேன்னு சொல்றீங்க?
சொன்னா கேளேன், நான் ஒரு முக்கியமான விஷயம்.
டாடி, அப்படி என்னதான் அர்ஜென்ட் ஒர்க்?
ஃபேக்டரியில ரைடா, இப்பதான் ஃபோன் வந்தது, நான் போய் தான் ஆகணும்.
மாமா, மாப்பிள்ளை வீட்டில் உங்களை தான் கேட்பாங்க, நீங்க இல்லைன்னா நல்லா இருக்காதே மாமா.
இருடி,
ஆமாப்பா, உங்களுக்கு இந்த மாப்பிள்ளை பிடிச்சாதான் நான் இந்த கல்யாணத்துக்கே சம்மதிப்பேன். இல்லைன்னா எனக்கு இது எதுவுமே வேண்டாம்.
இல்ல நிவேதா, உனக்கு மாப்பிள்ளைய பிடிக்கணும், அதான் முக்கியம். தயவு செஞ்சு நான் புரிஞ்சுக்க, நான் கிளம்புறேன்.
ப்ளீஸ் பா.
நீங்க இங்க இருக்கிறது முக்கியம் தான். ஆனா நீங்க இந்த நேரத்துல நம்ம ஃபேக்டரிக்கு போறது அதை விட முக்கியம். நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப thanks அனு.
நீ கிளம்புடா, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம்.
என்னாலேயோ பல்லவி குடும்பத்தினாலேயோ நிவேதா கல்யாணத்துக்கு எந்த தடங்களும் இணைஞ்சலும் வராது. இது சத்தியம்.
ராஜாராமா, டென்ஷன் ஆகாத. அதான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல.
சரிடா,
ம், முக்கியமான விஷயம் ராஜாராமா, பல்லவி வராமல் பார்த்துக்க வேண்டியது உன் பொறுப்பு.
புரியுதுடா, வரேன்.
ம்,
பார்க்கலாம். ஹலோ,
பல்லவி, இப்ப நீ வீட்டுல தானே இருக்க?
என்னங்க இப்பதானே சொன்னேன் கல்பனாவோட பையனுக்கு பொண்ணு பார்க்க போறோம்னு.
ஆமாமா, எனக்கு லேசா நெஞ்சு வலிக்குது பல்லவி.
ஆ, என்னது நெஞ்சு வலியா?
பல்லவி, என்னாச்சு? உன் ஹஸ்பண்டுக்கு நெஞ்சு வலியா?
ஆமா. என்னங்க எங்க இருக்கீங்க? இத பாருங்க, நீங்க உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க.
பதட்டப்படாத பல்லவி, நான் டாக்டரை பார்த்து இன்ஜெக்ஷன் போட்டுட்டேன். வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்னு சொன்னாரு.
இல்ல, நீங்க எதையோ மறைக்கிறீங்க. இத பாருங்க, முதல்ல வீட்டுக்கு வாங்க, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
சரி, நான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன், நீ உடனே வந்துரு, மத்ததை அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆ சரி, நீங்க சீக்கிரம் வந்துருங்க.
ஆ.
ஐயோ.
டேய் காமேஷ், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்னொரு நாளைக்கு வர சொல்லேன். ஏன் சுந்தரனா, நான் சொல்றது சரிதானே?
எனக்கும் அதுதான் கரெக்டுன்னு தோணுதுமா.
என்ன சுந்தரம் சார், நீங்களும் சரின்னு சொல்றீங்க? அவங்க கிளம்பி ஹாஃப் அன் ஹவருக்கு மேல ஆச்சு, ஆன் the வேல இருப்பாங்க. இப்போ போயிட்டு இன்னைக்கு வர வேண்டாம், இன்னொரு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொன்னா அவங்க நம்மளை பத்தி என்னக்கா நினைப்பாங்க? இதுக்கு தான் நான் அந்த மாப்பிள்ளை விஷயத்த சொல்றப்பவே மாமா கிட்ட கரெக்டாக டைம் கேட்டுக்க, அவரால் ஃப்ரீயா இருக்க முடியுமான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கன்னு எத்தனை தடவை கேட்டேன்க்கா. நீயும் சரி சரின்னு சொல்லிட்ட. இப்போ என்னாச்சு?
டேய், இந்த மாதிரிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்த்தேனா இல்ல அவர் தான் எதிர்பார்த்தாரா?
ஆனா நான் நினைச்சேன்க்கா, மாமா இந்த மாதிரி ஏதாவது குழப்பம் பண்ணுவார்னு நான் நினைச்சேன். நான் நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு.
டேய், என்னடா பேசாம இருக்க? ஃபேக்டரியில ரேடு, நான் போய் தான் ஆனான்னு சொன்னா என்ன என்னதான் பண்ண சொல்ற?
அக்கா, இப்போ ஃபோன் பண்ணி அந்த மாப்பிள்ளை வீட்டில் வர வேண்டாம்னு சொன்னா ஒரேடி அந்த சம்மந்தத்தையும் மறந்துட வேண்டியதுதான்க்கா.
சரி காமேஷ், அவங்க வரபடி வரட்டும், அப்புறம் பார்த்துப்போம்.
சார், அவங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அக்கா, நான் உங்களை கூப்பிட்டு வந்துடுறேன். வாங்க வாங்க, கரெக்டாக வந்துட்டீங்க.
வணக்கம் தம்பி.
வணக்கம். அட்ரஸ் கண்டுபிடிக்க கஷ்டமா இருந்ததா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ சரி வாங்க.
வணக்கம், வாங்க.
வணக்கம். வாங்க உட்காருங்க.
வணக்கங்க.
வணக்கம், உட்காருங்க சார்.
உட்காருங்க.
வாங்க.
கல்பனா மேடம், இவங்க தான் எங்க அக்கா அனு,
வணக்கம்.
வணக்கம்.
பொண்ணோட அம்மா.
வணக்கம்மா.
இது சுந்தரம் சார், எங்க குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர்.
வணக்கங்க.
இவன் சந்தோஷ், பொண்ணோட அண்ணன்.
அத்தை எங்க? அத்தை, என்னத்த ஏன் இப்படி ஒதுங்கி நின்னுட்டு இருக்கீங்க?
பரவாயில்ல, நான் இங்கேயே இருக்கிறேன்.
என்ன சொல்றீங்க? நீங்க முன்னாடி நின்னு பண்ண வேண்டிய ஃபங்க்ஷன் இது. வாங்க அத்தை, தயங்கி நிக்காதீங்க, வாங்க.
ஐயோ வேண்டாம்மா, சொன்னா கேளு அனு, சொல்றத கேளு.
சொல்றத கேளுங்க, வாங்க அத்தை, வாங்க
உட்காருங்கம்மா.
உட்காருங்க அத்தை. இவங்க எங்க அத்தை. இன்னைக்கு இந்த குடும்பம் நல்லா இருக்குன்னா எல்லாமே இவங்க ஆசீர்வாதத்தினாலதான்.
வணக்கம்மா.
அக்கா, மாப்பிள்ள சூப்பரா இருக்காரு. எனக்கு டபுள் ஓகே.
அப்படியா? அப்ப நீயே கட்டிக்கோ.
கட்டிப்பேன், ஆனா நீ வருத்தப்படுவேன்னு தான் பாக்குறேன். சரி சரி, டென்ஷன் ஆகாத, வா வந்து கதவு கிட்ட நின்னு உன் மாப்பிள்ளை சைட் அடி.
எப்படி இருந்தாலும் ஹாலுக்கு கூப்பிட்டு காஃபி கொடு, காலைல விடுன்னு சொல்லதான் போறாங்க. அப்ப பாத்துக்கிறேனே.
அதெல்லாம் வேறக்கா, இப்படி திருட்டுத்தனமா நின்னு பாக்குறதுல தனி கிக்கே இருக்கான்.
அடிப்பாவி, ஃபர்ஸ்ட் டே காலேஜ் போனதுக்கே இந்த ஆட்டம் ஆடுற. இன்னும் 3 வருஷம் முடிச்சிட்டு வந்தனா என்ன போடு போடுவியோ?
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், நீ வா.
ஆ ஆ
அக்கா, நீ போய் நிவேதா கூட்டு வா.
என்னங்க ஒரு நிமிஷம்.
ஆ
பொண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி பொண்ணோட அப்பாவை பார்த்துடலாமே.
அவர் ஃபேக்டரிக்கு ஒரு முக்கியமான வேலையா போயிருக்காரு.
என்னங்க இது, பொண்ணை பார்க்கறதுக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்திருக்கோம். இந்த நேரத்தில் இதை விட அப்படி என்ன முக்கியமான வேலை?
நீங்கள் கேட்குறது நியாயமான கேள்விதான். ஆனால் இன்னைக்கு சூழ்நிலை அந்த மாதிரி ஆயிடுச்சு. திடீர்னு அவன் ஆஃபீஸில் ரெய்டு, அதனால் அவன் போயே ஆக வேண்டிய கட்டாயம். அவனும் ஆக்சுவலாக பாவம், என்னடா இந்த மாதிரி நேரத்தில் இப்படி ஆயிடுச்சே, நான் எப்படி போகிறதுன்னு கேட்டான். நான் தான் ஃபோர்ஸ் பண்ணி அவனை அனுப்பி வச்சேன். அதனால் பொண்ணோட அப்பா இப்போ இங்கே இல்லையன்றதை எனக்கு ஒரு பெரிய குறையாக எடுத்துக்க வேண்டாம். மாப்பிள்ளை பொண்ணை பார்க்கட்டும், நீங்களும் பொண்ணை பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மற்ற எல்லா விஷயத்தையும் நிறைவாக பண்ணிடலாம்.
சொசைட்டில சில பெரிய மனுஷங்க ஊருக்கு தெரிஞ்சு ஒரு குடும்பம், தெரியாம ஒரு குடும்பம்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க தெரியுமா? ரெண்டாவது குடும்பத்துக்கு பணம் காசுன்னு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க, அக்கறையா பாத்துப்பாங்க. ஆனா பொறுப்பான சில விஷயங்களுக்கு முன்னாடி நிக்க மாட்டாங்க. எங்க தன்னோட வேஷம் களைஞ்சிருமோன்னு ஒதுங்கிடுவாங்க. நீ பாத்துருக்கிற பொண்ணோட அப்பாவும் அந்த மாதிரி கேரக்டரா இருக்க போறாரு. பாத்துக்க, ஜாக்கிரதை.
எங்களுக்கு என்னமோ மனசுக்கு சரியா படலைங்க.
நீங்கள் அவசரப்பட்டு
எந்த முடிவுக்கும் வந்துடாதீங்கன்னு சொல்றீங்க அதானே சார்? இது கல்யாண விஷயம், ஆயிரங்காலத்து பயிருன்னு பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. இதில் அவசரப்பட்டு எடுத்தேன் கவுத்துன்னு ஒரு முடிவு எடுத்துட்டு அப்புறம் வாழ்நாள் பூரா வருத்தப்பட்டு உக்காந்துருக்க கூடாது. அதனால நாங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அது அவசரப்பட்டு எடுத்த முடிவாக இருக்காது, நிதானமாக யோசிச்சு எடுத்த முடிவாக தான் இருக்கும். எனக்கு என்னவோ இங்கே பொண்ணு பார்க்க வந்த முதல் மீட்டிங்கே நிறைவாக அமையல. முதல் கோணல் முற்றிலும் கோணல். இதை இதுக்கு மேலே தொடர எங்கள் மனசு இடம் கொடுக்கல.
நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
மன்னிச்சிருங்கம்மா. ஒரு பொண்ணு லைஃப்ல மேரேஜுங்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம். இதுக்கே ஒரு அப்பா முன்னாடி வந்து நிக்கல, ஏதோ பிரச்சனைன்னு போயிட்டாரு.
அது
இருங்க, அதுக்கு நியாயமான காரணம் ஆயிரம் இருக்கலாம். ஆனா இந்த குடும்பத்துல சம்பந்தம் வச்சுக்கிட்டா பொண்ணோட அப்பாவை நம்பி எதுவும் பண்ண முடியாதுன்னு நல்லா புரியுது.
ஆமாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், ஆனால் ஒரு பொறுப்பான அப்பாவாக இருக்க மாட்டாருன்னு புரியுது.
இப்படிப்பட்ட இடத்துல நாங்க எப்படி?
போதுங்க, நிறுத்துங்க. இதுக்கு மேல எதுவும் பேசாதீங்க. ஏன் வீட்டுக்காரரை பத்தி பேச நீங்க யாரு? அவரை பத்தி உங்களுக்கு என்னங்க தெரியும்?
அக்கா அக்கா, நீயே இப்படி கோவப்பட்டா என்ன அர்த்தம்? அப்புறம் இந்த சம்பந்தம்.
தேவையில்லடா. அவரை குறை சொல்றவங்க கிட்ட எனக்கு எந்த சம்பந்தமும் வேண்டாம்.
என்னம்மா அனு நீ?
இன்னும் ஏங்க இங்க உட்கார்ந்துருக்கீங்க? அதான் சொல்லிட்டாங்கல்ல, எந்திரிங்க, கிளம்பலாம்.
Please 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 please, அக்கா ஏதோ பேசிட்டாங்க, ப்ளீஸ் நீங்க இருங்க.
இருங்க.
ஏம்பா, அதான் கிடைக்க வேண்டிய மரியாதைலாம் கிடைச்சிடுச்சே, இன்னமும் எதுக்கு இருக்கு சொல்ற? நீ போ.
சார்.